Welcome to Amsa 's Kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ரோட்டு கடை மசாலா பூரி தான் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் இன்றைக்கி என்னுடைய கார்டனிங் வீடியோ பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மஞ்சள் பட்டாணியை நைட்டே ஊற வச்சுருங்க. கண்டிப்பாக ஒரு ஆறு மணி நேரமாவது ஊறணுங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை ஒரு மூணு நாலு விசில் விட்டுருங்க. வெந்து வந்ததுக்கப்புறம் இதை லைட்டாக இப்படி கரண்டியில் மசிச்சு விடுங்க. அப்போ தான் சேர்ந்தாப்புல நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். நாலு பல் பூண்டு, நாலு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயில். நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் எல்லாத்தையும் வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அவசியம் வெங்காய தக்காளியை வதக்கிட்டு அரைங்க. இப்போ மசாலா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் நம்ம வேக வச்ச சுண்டலை சேர்த்துக்கலாம். இதில் ஹை ப்ரோட்டீன் இருக்கனால குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பானிபூரியில் வச்சு சாப்பிட வேண்டியது தான். இங்கே நான் பூரியை பொரித்து வச்சுருக்கேன். இதை நம்ம நல்லா உடச்சிட்டு மசாலா சுண்டலோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அப்படி தான் இருக்கும். எவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தாலும் ரெண்டு நாளில் காலி ஆயிடுது. திரும்ப நம்ம கடைக்கு போய் ஸ்நாக்ஸ் வாங்க வேண்டியதாக இருக்குது. இப்போ நம்மளுடைய ரெசிபிக்கு வந்துடுவோம். உடைச்ச பானிபூரியில் இப்போ நம்ம மசாலா சுண்டலை சேர்த்துடலாம். கொஞ்சமாக பொடியாக நறுக்குன ஆனியன் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக வெங்காயம் சேர்த்துனா தான் கொஞ்சம் க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கடைசியாக திருவின கேரட் சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.